எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு தினம் ஒரு திருக்குறள் என்ற இந்த பதிவில் அறத்துப்பால் என்ற தொகுப்பிலிருந்து வான் சிறப்பு என்ற அதிகாரத்திலிருந்து ஐந்தாவது குறள் பார்க்கலாம். அறம் பாயிரம் ரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது குறள். கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. இதோட பொருள் என்ன அப்படின்னா, மக்கள் வாழ்வை கெடுப்பதும் மழை, வாழ்வை கொடுப்பதும் மழை. உலகில் மக்களுக்கு கேடும் ஆக்கமும் மழையால் தான் வருகிறது. இதனால் மழையின் வலிமை இன்றியமையாதது. அதாவது மக்களுக்கு வாழ்வளிக்கக்கூடியதாக இந்த மழை இருக்குது. அதே நேரத்தில் அதாவது வாழ்வளிக்கக்கூடியது அப்படின்னா உழவு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல விளைச்சல் கிடைக்கணும்னா நல்ல மழை வேணும். மழை இருக்கிற டைமில் நல்ல விளைச்சல் கிடைக்கும். அது மக்களுக்கு வாழ்வை கொடுக்கக்கூடிய கருத்து. அதே நேரம் வாழ்வை கெடுப்பதாக இருக்கிறது அப்படின்னா அதிக அளவு மழையினால் பயிர்களெல்லாம் நாசம் ஆகிறது, விளைச்சல் பாதிக்கப்படுறது எல்லாம் இருக்குது. அதனால மழையினால் மக்களுக்கு நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அதிக அளவு மழை மக்களுக்கு கெட்டதாக இருக்குது. அதாவது மக்களோட வாழ்வை வலிமையாக மாற்றுவதும் வாழ்வை அழிக்கக்கூடியதாகவும் இந்த மழை இருக்குது. அந்த அளவுக்கு இந்த மழைக்கு வலிமை இருக்கிறது. மக்களோட வாழ்வை உயர்த்துவதற்கும் வாழ்க்கை தரத்தை தாழ்த்துவதற்கும் உள்ள வலிமை இந்த மழைக்கு இருக்குது. இந்த கருத்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.